Hi friends, welcome to NadhiReva Lifestylz. Fruit custard எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன் நான். இதில் நம்ம பால் காய்ச்ச போகிறோம். இப்போது 2 கிளாஸ் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். சாஸ் பேனில் நம்ம ஊற்றிக்கலாம். இன்னொரு கிளாஸ் மில்க்கும் ஆட் பண்ணிக்கிறேன். 2 கிளாஸ் மில்க் எடுத்து ஊற்றியாச்சு. இந்த பால் இப்போ காயட்டும். பால் காயறதுக்குள்ள நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரை பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வாங்கியிருக்கிற கஸ்டர்ட் பவுடர் வந்து இதுதான். நீங்கள் எந்த கம்பெனி வேணால் வாங்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஆஃப் கிளாஸ் மில்க் எடுத்திருக்கேன். இது காய்ச்சின பால் தான், நல்லா ஆற வச்சிருக்கேன். இந்த பாலை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சிருக்க இந்த கஸ்டர்ட் பவுடரில் 2 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டிங் எல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எந்த கட்டிங்களும் இல்லை. இப்போ இதை ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். பால் காஞ்சதும் அப்புறமா எடுத்து ஊற்றலாம். கிளாஸ் மில்க் எடுத்து ஊற்றியாச்சு. பால் நல்லா காஞ்சிடுச்சு. 5 டேபிள் ஸ்பூன் சுகர் வச்சுருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த பாலையும் கஸ்டர்ட் பவுடரையும் இப்போ நம்ம காய்ச்சின பாலில் ஊற்றலாம். இப்போ பால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். நம்மளுக்கு ஒரு திக்கான ஒரு பதம் வர வரையும் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். பாருங்க, திக்காயிடுச்சு. இப்போ ஒரு க்ரீமி டெக்ஸ்டர் வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இது நல்லா கூல் ஆகட்டும். கூல் ஆன உடனே நம்ம ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். செஞ்ச கஸ்டர்டை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் வச்சு நல்லா கூல் பண்ணிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதே இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். பாருங்க, நல்லா க்ரீமி டெக்ஸ்டர் இருக்கு பாருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். மாதுளை பழம் வச்சிருக்கேன், பியர் வச்சிருக்கேன், கிரேப்ஸ் வச்சிருக்கேன். இந்த கிரேப்ஸை கூட ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஆப்பிள் வச்சிருக்கேன், பனானா வச்சிருக்கேன். எல்லாமே பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க எந்த ஃப்ரூட்ஸ் வேணா ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஃப்ரூட்ஸ் எது வேணா ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ ஃப்ரூட்ஸை ஆட் பண்றேன். ஃபர்ஸ்ட் மாதுளம்பழம் போடுறேன். அப்புறம் பியர் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ரெட் கிரேப்ஸ் இருக்கு, இதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க கிரீன் கிரேப்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பனானாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் ஒரு கெஸ்ட் வராங்க, இப்போ ஷார்ட்டாக ஒரு டெசர்ட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இது ஈஸியாக ஒரு ராயல் ஃப்ளேவரில் இருக்கும் இந்த டெசர்ட்டு. இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் இன்னும் 2 ஹவர்ஸ் வச்சுட்டு நல்லா சில்லாக சர்வ் பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான ஒரு டெசர்ட் நம்ம செஞ்சுட்டோம். நம்ம இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான டெசர்ட் தான். இதை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.